Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் 26, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் 5 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் மற்றும் திருவாரூரில் தலா 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. மாநிலத்தில் வேறெங்கும் மழை பதிவாகவில்லை. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் ஒடிசா கடற்கரை அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று ஒடிசா வடக்காந்திரா நிலப்பகுதி நோக்கி படிப்படியாக நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெற்றிருக்கு. இதனால பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் பெரும்பாலான மாவட்டங்கள்ல காணப்பட்டு வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடலில் இருக்கும் வரைக்கும் நமக்கு தமிழகத்துல ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் இன்று முதல் 4 நாட்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் 26, 27, 28, 29 ஆகிய 4 நாட்களுக்கு இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகக்கூடும். ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பதிவாகாது, மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல தான் பதிவாகும். பதிவாகக்கூடிய இடத்துல நின்று நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், காரைக்கால் போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இன்றும் நாளையும் இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா நேற்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது நீடாமங்கலம், நன்னிலம், திருவாரூர் போன்ற பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு. நேற்று முன்தினம் பார்த்தோம்னா நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தின் மணல்மேடு மற்றும் செம்பனார் கோவில், அதே போல வைத்தீஸ்வரன் கோயில், காரைக்கால் போன்ற பகுதிகளில் மழை பதிவானது. அதுபோல டெல்டாவில் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே இன்றும் நாளையும் இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பரவலாகவோ அல்லது மாவட்டம் முழுவதுமோ பெய்யாது. அந்த மேகம் உருவாகுவதற்கான சாதக சூழல் இருக்கக்கூடிய ஓரிரு இடங்கள்ல இன்றும் நாளையும் டெல்டாவில் மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும் இருக்கும். மாநிலத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல அடுத்த 3 தினங்களுக்கு மிதமானது முதல் சற்றே கனமழை அவ்வப்போது பதிவாகக்கூடும். இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக பகல் நேரத்துல மழை இருக்காது. பகல் நேரத்துல வறண்ட வானிலை தான் இருக்கும். இந்த இரவு நேரத்துல பெய்யக்கூடிய மழையும் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு பாதிக்கும் மழையாக அமையாது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துலையும் அதிகபட்சம் ஒரு 30 நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். நன்றி.